கிச்சனில் வந்துட்டு ஒரு சில மாற்றங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறப்போ இந்த டப்பாக்கள் தான் ஃபஸ்ட்டு சேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளானாக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்துட்டு 2 டிசைனில் வந்துட்டு டப்பாக்கள் மட்டும் கொஞ்சம் செலக்ட் பண்ணி எடுத்தேன். அண்டு ஒன்றில் வந்துட்டு ஒரு இந்த பாக்ஸ் டைப்பில் வந்துட்டு ஒரு 8 பீஸும் அண்டு இந்த நீளமான ரவுண்ட் டைப்பில் வந்துட்டு ஒரு 10 பீஸும் அந்த மாதிரி இருந்துச்சு. அண்டு ஸோ எல்லாத்தையும் வந்து சூப்பராக கழுவி காய வச்சு ஆல்மோஸ்ட் எல்லா விதமான பொருளையும் போட்டு வச்சாச்சு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் எடுக்கிறதுக்குமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அஞ்சரை பெட்டியில் வந்துட்டு நான் இந்த பொருட்கள் எல்லாம் வைப்பேன். நீங்கள் வந்துட்டு இதில் வேறு ஏதாவது வைப்பீங்க அப்படின்னா வந்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் அது போக கொஞ்சம் டயர்ட் ஆயாச்சு. ஸோ இந்த கதம்பம் ஜூஸும் ஒன்று போட்டு குடிக்கலாம். சின்ன வயசில் குடித்தது ஆல்மோஸ்ட்டு கேரட் மாதுளம்பழம் எல்லாம் ஒன்று ஒன்று இருந்துச்சு. சரி ஓகே பரவாயில்லன்னு கொஞ்சம் எல்லாத்தையும் போட்டு அடிச்சுட்டு கொஞ்சம் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு குடித்தப்போ அதுவும் கூட ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு தான் இருந்துச்சு. இது ஏபிசி ஜூஸ் இல்லை, பட் நல்லா இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.